Praise the Lord. யாத்திராகமம் 17வது அதிகாரம் 9வது வசனம். அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோட யுத்தம் பண்ணு. நாளைக்கு நான் மலையுச்சியில் தேவனுடைய கோலை என் கையிலே பிடித்துக் கொண்டு நிற்பேன் என்றார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். அவர் ஜெபத்திற்கு ஜெயம் கொடுக்கிறவராயிருக்கிறார். ஜெபத்தினுடைய உண்மை நாம் என்னென்று பார்க்கும்போது, ஜெபிக்கிறவர்களுக்கு கட்டாயம் ஜெயம் உண்டு என்று பார்க்கிறோம். அதற்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாய் இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு போகிற வழியிலே ரெவித்தீம் என்ற இடத்திலே அமலேக்கர் கடந்து வந்து இஸ்ரவேலோட யுத்தம் பண்ணும்படியாய் கடந்து வந்தார்கள் என்று பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் யுத்த வீரர்கள் கிடையாது. எகிப்தில் இருக்கும்போது எந்த யுத்தமும் செய்தது கிடையாது. ஆனாலும் கூட அமலேக்கருடைய யுத்தம் செய்யும்படியாய் மோசே ஆட்களை கூட்டிக் கொண்டு யுத்தம் பண்ணு என்று சொல்லுகிறதை கேட்டு யோசுவா அப்படியாய் செய்கிறார். மோசே அங்கே ஒரு காரியத்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான் மலை உச்சியின் மேலே ஏறி நின்று நான் கர்த்தரை நோக்கி நான் ஜெபம் பண்ணுவேன் என்று சொல்லி மோசேனுடைய ஜெபிக்கும் போது அவருடைய கை உயர்ந்திருந்த போது இஸ்ரவேலர்கள் ஜெயித்தார்கள். மோசேன் கை கீழே இறங்கின போது இஸ்ரவேலர்கள் தோற்கும்படியான ஒரு சூழல் வந்தது. அப்பொழுது மோசேயோடு கூடியிருந்த ஆரோனும் ஊரும் சேர்ந்து இருவரும் ரெண்டு கைகளை உயர்த்தி பிடித்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யோசுவாவின் மூலமாக இங்கு ஜெயம் கிடைத்தது என்று பார்க்கிறோம். 15வது வசனத்தில் வாசிக்கிறோம். மோசே அந்த இடத்தில் ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டு தேவனாய் கர்த்தரை பணிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். யெகோவா நிசி என்றால் ஜெயம் கொடுக்கிற தேவன் என்று அர்த்தம். நாமும் கூட நம்முடைய ஜெபத்திற்கு தேவன் நிச்சயமாய் அவர் ஜெயத்தை கொடுக்கிறவர் இருக்கிறார். ஜெபம் ஒரு நாளும் தோற்று போகாது. ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும். அப்படியாய் ஜெபிப்போம். கர்த்தர் தாமே நம்மை கூட ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.